பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல நம்ம gomathi மயங்கி அப்படியே ஜெயிலுக்குள்ளாரியே விழுந்துடுறாங்க. அதே டைம்ல இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, அரசி, raaji, அதுக்கப்புறம் meena தனியாக இருக்கிறாங்க மூணு பேர். அவங்களுக்கு நம்ம பழனிவேல் தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் தங்கமயிலோட வீட்டை பா காமிக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிறாங்க. நாம் ஏதோ அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு வந்து thangamayil அப்பா இப்போவே பயப்பட ஆரம்பிக்கிறாப்புல. வேற வழியே இல்லை, அவங்க எப்படியா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வழிக்கு வந்து தான் ஆகணும் அப்படி இப்படின்னு இந்த பாக்கியம் ஏதேதோ சொல்லி தங்கமயிலையும் தேர்த்திக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் முத்துவேல் சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா பேசாமல் உள்ளார பூந்து அந்த குடும்பத்தை ரெண்டு தட்டு தட்டி கேஸை வாபஸ் வாங்க சொல்லிடலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம சக்திவேலு முத்துவேலுக்கிட்ட. ஆனால் இல்லை, அவங்க ஒரு லூசு குடும்பம், பேசாமல் போய் நம்ம மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா காப்பாற்ற போய் நம்மளும் மாட்டிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம gomathi வந்து மயக்கம் போட்டு விழுந்திருந்தாங்க இல்லையா, அவங்கள ஹாஸ்பிட்டல் அழைச்சிக்கிட்டு வந்துட்டாங்களாட்டுக்கு. ஸோ ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. விடிஞ்சிடுச்சு, இப்போ கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சாப்பாடு கொடுத்து இப்போ கோர்ட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் thangamayil வீட்லேயும் கோர்ட்டுக்கு புறப்படுறாங்க. அப்போ வக்கீலை வர வச்சு வக்கீல் எப்படியெல்லாம் பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. மயிலுக்கு இதில் விருப்பமே இல்லை, இருந்தாலும் அதுதான் ஒரு முட்டாளாக இருக்கே, அவங்க அம்மா சொல்கிறதையே கேட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.